உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே. என் வாழ்க்கை வரமாக அட நீயும் பிறந்தாயே, என் உயிரே உறவாக என் நெஞ்சில் கரைஞ்சாயே. பசி தூக்கத்தை மறந்து
அன்பு நிறைந்த என் தங்கைக்கு இன்று பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இறைவன் கொடுத்த முதல் சொத்து என் அன்பு தங்கை. அழுதால் துடைக்கும், சிரித்தால் தட்டும், செல்லமாக கொட்டும் பாசக்கார கை என் தங்கை. எத்தனை சொந்தங்கள் விலகிச் சென்றாலும் நீ ஒருத்தி போதும் என் வாழ்வில் சந்தோஷங்கள் மட்டும் நிலைத்திருக்க. நீ ஒருத்தி போதும். அவளே என் தங்கை. அவளுக்கே இன்று பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தங்கச்சி. உன் அன்பு அக்கா கௌஷி.
உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. வந்து நீயும் வடி பாசத்தை பொழிஞ்சாயே, தினமும் முகம் பார்த்து பூக்கும் புது விடியல தந்தாயே.
சரி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்னன்னு சொல்றது, கேள்விக்கே கேள்வி என்ற மாதிரி பதிலுக்கே பதில் என்ற மாதிரி இன்னைக்கு உங்களுக்கே சர்ப்ரைஸ் வந்திருக்குது.
கஷ்டம்தான் கொஞ்சம். இப்பதான் டென்ஷன் ஆகுது.
நாங்கள் இப்பதான் டென்ஷன் ஆகுதுன்னு வளமையா எல்லாரையும் போட்டு படுத்துற பாட்டுல எனக்கு இன்னும் இந்த அனுபவம் வரையில, வராதபடியா எனக்கு அந்த டென்ஷன் இல்லை இன்றைக்கு.
லைட்டா இப்பயே டென்ஷன். Okay cool.
சரி, அச்சுவுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் ஆமன்னு சொல்லி யாரோ ஒருத்தங்க சர்ப்ரைஸ் கொடுக்கட்டாமன்னு சர்ப்ரைஸுக்கே சர்ப்ரைஸ் டெலிவரி அனுப்பி இருக்கிறாங்க. அதுவும் நாங்கள் தான் கொண்டு போய் கொடுக்க வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டு ஆசையா கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். முதலாவது அந்த என்னன்னு சொல்ற, சட்டைக்கு மச்சா கேக் வந்த மாதிரி அந்த அனுப்பினாளுக்கு தெரிஞ்சு செய்ததா அல்லது ஏதாவது அந்த என்னன்னு சொல்றது கடவுள் இந்த இதால அந்த ஞானக்கண்ணால பார்த்ததா தெரியல, அழகா ஒரு கேக் கொண்டு வந்திருக்குது, ஹாப்பி பர்த்டே அச்சுன்னு சொல்லி அப்படியே மச்சிங்கா கொடுத்து விட்டுருக்கிறோம்.
Thank you. மேட்சிங்கா தான் இருக்கு.
மச்சிங்கா தான் இருக்குது தெரிஞ்சானா போயிருக்கு இன்ஃபர்மேஷன்.
இப்ப இன்ஃபர்மேஷன் போயிருக்கு போல இருக்கு.
சரி, எங்க இருந்து போனது, யாரு போய் அங்க இருந்து அனுப்பினது, எங்க இருந்து அனுப்பினது?
தெரியல, எடுத்தால்தான் ட்ரெஸ் எடுத்து தந்தால்தான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கணும் போல இருக்கு எனக்கு பார்க்க.
சரி, ட்ரெஸ் எடுத்து தந்த அந்த ஆளாரு?
ஹஸ்பண்ட் தான் எடுத்து தந்தார்.
ஹஸ்பண்ட் தான். சரி, ஹஸ்பண்ட் யாருக்கோ சொல்லி யாரோ அனுப்பி இருக்கிறாங்க.
ம், யாரோ அனுப்பியிருக்காங்க.
அப்படித்தான். அப்ப இந்த மனுஷங்காரன்ல நம்பிக்கையே இல்லையா?
அப்படித்தான் இருக்கு போல இருக்கு எனக்கு பார்க்க.
மனுஷங்காரன் அனுப்புவானு ஒருக்கா கூட சொல்ல இல்லையா?
இல்ல, என்னன்னு சொன்னா நைட்டே வந்து எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன். அதால நான் எனக்கு அது அது ஒரு இது இல்லை என்றாலும் சொல்ல
ஹஸ்பண்ட் சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன், அவரண்டு இல்ல.
இருந்தாலும் சொல்லல, அது லவ் சர்ப்ரைஸால வந்தபடியா
ஓ என்றாலும் ஒரு சொல்ல இல்லாத ஒரு வேளை காயம் கூட மனசுக்காக செய்வோம்.
ஒரு ஒவ்வொரு வருஷமும் டபுள் சர்ப்ரைஸா கொடுப்போம்னு செய்திருக்கலாமோ?
செய்திருக்கலாம்.
செய்திருக்கலாம். அல்லது கஜன் இல்லாட்டிக்கு வேற யாரா இருக்கும்?
காயமா இல்லாட்டி நிறைய பேர் இருக்கிறாங்க. சொல்ல போனா எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்பா கொரியன் தான் இருக்கிறேன், மற்றது இவர் அக்கா கொரியன் தான் இருக்காங்க.
ஓகே
அதை விட மேல இவர் ரிலேஷன், இவர் அக்காக்கள் இருக்காங்க, தங்கச்சி அக்காக்கள் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க.
ஓகே.
அதை விட ஸ்பெஷலா எனக்கு இந்த பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் செய்யணும்னு நினைச்சேன்னா இந்த அக்கா தான்.
உங்களோட அக்கா, சொ- சொந்த அக்கா எங்க இருக்கிறா?
ஓ யூகேல இருக்காங்க.
யூகேல இருக்கிறா. என்ன பேர் ஆளுக்கு?
அவளோட பேர் கௌஷி.
கௌஷி. நோ, நீங்க சொன்ன கௌஷி இல்ல.
அனுப்புற அப்படி அனுப்புறேன்னா அவ தான் மோஸ்ட் அனுப்பியிருப்பா. அப்படி இல்லை
சரி, ஏன் அப்படி அனுப்புறேன்னா அவவாத்தான் இருக்குமென்று மட்டும் சொல்றதுக்கு என்ன ரீசன்? இப்ப நிறைய பேர் இருக்காங்க, அப்பாவே இருக்கிறார், அஹ் உங்களோட ரிலேட்டிவ்ஸ்.
இல்ல என்னன்னு சொன்னா என்ன எனக்கு வந்து இப்ப எல்லாமே செய்யற இப்போதைக்கு என்ன என்ன கேர் பண்றேன்னு சொன்னா அவ தான். அதனால அவ சொந்த அக்கா.
அக்கா, சொந்த அக்கா. எத்தனை சகோதரங்கள் நீங்க?
எனக்கு ஒரு தம்பி அக்கா.
ஒரு தம்பியும் அக்கா. சரி, அக்கா யூகேல இருக்கிறபடியே அக்கா. அது என்ன இவ்வளவு காலம் சர்ப்ரைஸ் நீங்கள் செய்யறீங்க. அஹ் இந்த பர்த்டேக்கு இதுக்கு முதல் அவ சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காவா?
உம் இல்ல இதுக்கு முதல் இல்ல. ஆனா இது கொஞ்சம் எனக்கு ஸ்பெஷல். என்னன்னா மித்து பிறந்ததுக்கு அப்புறம் வர பர்த்டே நம்பியா கொஞ்சம் ஸ்பெஷல். அதோட எனக்கு முப்பது வயசு, அது
ஓ ஐயோ, முப்பது ஆயிட்டேன்னு. அந்த முப்பதுண்டாலே ஒரு கொஞ்சம் கவலை வந்துரும். என்ன கவலையா இருந்ததா ஹாப்பியா இருந்ததா?
இல்ல ஹாப்பி ஏஜ் போகுதுன்னு ஹாப்பியா நான் பேபியோட ஃபர்ஸ்ட் பர்த்டே இருக்கு, அது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலான சந்தோஷம்.
அது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல். சரி, ஓகே, ஹாப்பியா இருக்கு இன்னைக்கு உங்களை மீட் பண்ணினது. உங்களோட பர்த்டேல எங்களோட டெலிவரி மூலமாக உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி.
அதான் எனக்கும் சந்தோஷம். எனக்கு ஒரு ஆள் சர்ப்ரைஸ் அனுப்புதுண்டேக்கா நான் இந்த ஒரு இடத்துல நான் எல்லாருக்குமே போய் நின்று எல்லாருக்கும் முன்னுக்கு நின்று தான் நான் கேள்வி கேட்கிறேன்.
ஆ?
நான் அப்ப கேட்க அவங்க எனக்கு சொல்ற பதில் பட் அது நான் வந்து அவங்களை நிறைய குழப்பம் தானே அப்பயே யோசிக்கிறேன் நான்.
ஆ.
அது அந்த ஃபீல் வந்து எனக்கு இப்ப கிடைக்கிறப்ப அது ஒரு என்ன சொல்றது சந்தோஷமும் அதோட ஒரு டென்ஷனும்.
சந்தோஷமா இருக்கு.
அதே மாதிரி தான் நான் செய்ய எல்லாருமே அந்த இடத்துல இருந்து இதே பதட்டம் அவங்களுக்கு இருக்குமென்றதான் எனக்கு அது தெரியும்.
யாரா இருக்கும் யாரா இருக்கும் அதையும் யோசிக்க வேணும், பதில் சொல்லணும்.
யோசிக்க அது யாரா இருக்குமென்று யோசிக்கிறத தாண்டி இப்ப அது ஒரு எமோஷனலான ஃபீலிங் எல்லாம். இப்ப திடீரென்று போய் ஒரு ஆளை சர்ப்ரைஸ் பண்றப்ப அவங்க கிஃப்டை வேண்றப்ப அவங்களோட மனநிலை யார் அனுப்பினதுன்னு தெரியாது. மற்றது அவங்களுக்காக இப்படி ஒரு சர்ப்ரைஸ் யோசிச்சு அனுப்பியிருக்காங்கன்னு அது ஒரு சந்தோஷம்.
அது ஒரு ஹாப்பினஸ். சரி,
அப்ப அது அதெல்லாம் சேர்ந்த மாதிரி எமோஷன் எல்லாம் எல்லாருக்கும் நாங்க கொடுக்குறோம். அப்ப அந்த இடத்துல இருக்கிறாங்கிற எமோஷன் வந்து இப்பதான் அது ஃபீல் ஆகுது.
விளங்குதானே இவ்வளவு காலம் செய்தாலும். சரி, இன்றைக்கு அது ஃபீல் ஆகி இருக்குது.
ம்
சரி, இந்த இந்த கேள்வியையும் கேட்டுருவோம். சரி, நிறைய சர்ப்ரைசஸ் இருக்குது. நீங்க சர்ப்ரைஸ் டெலிவரி தொடக்க வேணும் ஆஹ் அல்லது என்னன்னு சொல்றது ஆரம்பிக்க வேணும்ன்றது எந்த இடத்துல யோசிச்சீங்க?
இல்ல என்னன்னு சொன்னா உண்மையிலேயே வந்து இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் நான் என்னதே நாங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ்.
ஓகே.
இப்ப லவ் பண்ணி நாங்க வீட்டை வந்திருக்கிறோம். எனக்கு வெளி உல வெளியிடம் தெரியாது. நான் வீட்டுக்குள்ளேயே இருந்து வீட்டையே இருந்துட்டு வந்துட்டேன். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இவருக்கு இவர் ஃப்ரெண்ட் மூலமா ஒரு சர்ப்ரைஸ் வந்து வந்தது.
Yeah.
அப்ப அது வந்து ஆஹ் அந்த சர்ப்ரைஸ் டெலிவரி எனக்கு நேம் அந்த அளவுக்கு தெரியல, அவங்க மூலமா வந்தது. அப்ப இவர் அந்த இடத்துல ஃபீல் ஆகி தனக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வந்துட்டுது ஃப்ரெண்ட் மூலமா வந்துட்டேன்னு சொல்லி அதான் எங்களுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருந்தது. அந்த இப்ப எல்லாருக்குமே நாங்க அந்த ஃபீலை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம் நாங்க.
சரி.
அதுக்கப்புறம் அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செய்த அண்ணா வந்து எங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஆர்டர் தந்தவர். உண்மையிலேயே அவர் தான் எங்களுக்கு ஸ்டார்டிங் பாயிண்டா இருந்தது.
ஓ,
அவர் தான் ஆர்டர் தந்தவர். அதுக்கு பிறகு அப்படியே பிக்கப் ஆயிடுச்சு.
அப்படியே பிக்கப் ஆனது. சரி, சந்தோஷம். உண்மையா என்னன்னு சொல்றது, இந்த இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை அனுப்பினவங்க கேட்டாங்க, ஆஹ் இப்படி இவங்களுக்கு தான் இன்றைக்கு பர்த்டே, உங்களால கொண்டு போய் கொடுக்கலுமா, நீங்க செய்வீங்களா, அவங்க வேற ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி ஆக்கள் செய்வீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. நான் எந்த மறுப்பும் சொல்லல, இதுல ஒண்ணுமே இல்லை, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஆஹ்
இல்ல, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆ கண்டிப்பா. ஏன்னா இப்ப எல்- எ- ஒரு தொழிலண்டு இருக்க எல்லா இடத்துலயுமே இன்னொரு தொழில் செய்யறார்கள் இருப்பாங்க. அதே மாதிரி எல்லா தொழிலையுமே ஒரு போட்டி எல்லாமே இருக்குமே.
இருக்கு.
நான் கண்டிப்பா அது எல்லா தொழிலையுமே இருக்கும்.
ஆனா எந்த ஒரு கோபதாபமும் இருக்காது, ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்று இருக்கும்.
அதான் கோபதாபம், ஃப்ரெண்ட்ஷிப், அந்த கோபதாபம்ன்றது வந்து இருக்காது. நாங்க எங்களுக்கு வர ஆர்டரை செய்யறோம், நீங்க உங்களுக்கு வர ஆர்டரை செய்றீங்க.
அங்க வாரதை செய்யும்,
இதுல எதுவுமே இல்ல, கோபம் படுறதுக்கும் ஒண்ணும் இல்ல. எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இடத்த நாங்க பார்க்க தான் போறோம், இன்னொரு ஆர்டருக்கு போற நேரம் ரெண்டு பேரும் மீட் பண்ண தான் போறோம்.
இன்னொரு இடத்துல மீட் பண்ணதான் போறோம்.
இதுல ஒரு இதுவுமே இல்ல.
கண்டிப்பா.
எனக்கு உண்மையா ந- நீங்க கொண்டு வந்தது எனக்கு சரியான சந்தோஷம். யாரு கொண்டு வந்திருந்தாலும் இருந்திருக்காங்க. லவ் சர்ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கேன் எனக்கு அது உண்மையா சந்தோஷம் தான் எனக்கு.
சரி, ஹாப்பியா இருக்கு எங்களுக்கு உண்மையா. என்னன்னா நாங்க இது வரைக்கும் வேறொரு சர்ப்ரைஸ் செய்யறவங்களுக்கு கொண்டு போய் சர்ப்ரைஸ் செய்யலைன்னா எங்களுக்கு அப்படி ஒரு ஆர்டர் வரையில இது வரைக்கும்.
ம்.
ஒருவேளை மனசுக்குள்ள அப்படி நினைச்சாங்களோ தெரியா, சொன்னா இவங்க கொண்டு போய் கொடுக்க மாட்டாங்க, அப்ப இவங்கள்ட்ட கேட்க வேணாம்னு நினைச்சாங்களோ தெரியா, முதல்ல அந்த நம்பி தந்த ஆளுக்கு நன்றியை சொல்லிக் கொள்றோம் இந்த இடத்துல.
கொடு. எனக்கு சந்தோஷம் உண்மையா நீங்க வந்தது உண்மையிலேயே பெரிய ஹாப்பியா இருக்கு. யாரு தந்திருந்தாலும் அது ஒரு அந்த அளவுக்கு இருந்திருக்கு. அது என்ன, நாங்க உங்களோட கூட கதைச்சு பேசுறது தானே, அதால எனக்கு உண்மையா சந்தோஷம்.
சரி, சந்தோஷம். இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது உங்களுக்கு. அஹ் பிடிச்ச ஐட்டம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எட்டு பீஸா வந்திருக்குது. மீடியம் பீஸாவில் எட்டு வந்திருக்குது.
இல்ல
சீஸ் பிடிக்குமான்னு சொல்லி, சீஸ் லவராமன்னு சொல்லி.
இல்ல, எனக்கு வந்து கூட பீஸாண்டா பிடிக்கும்.
ஆ
எப்- எங்க போனாலுமே கேக்குற ஒரு விஷயம் பீஸா வாங்கிட்டாங்க, பீஸா வேணும், பீஸா வேணும், பீஸா வேணும்.
வேணும். யார்கிட்ட கேட்குற நீங்க? கஜனட்ட கேட்குற நீங்களா அல்லது
கைமா கைமாட்டார் கூட கேக்குறேன் நான்.
ஆ, அக்காட்ட கேட்குறது?
அப்புறம் அக்காட்ட கூட கேட்பேன். நான் போற டைம்ல சொல்லுவேன் எனக்கு பீஸா தான் வேணுமெண்டு. கடை வரைக்கும் வாசலுக்கு போயிட்டு அந்த ஒரு நாள் வேற கடைக்கு போய் சாப்பிட்டோம். எனக்கு செம்ம கடுப்பாயிடுச்சு. பீஸா வேண்டி தராம இந்த வேற கடையில கொண்டு சாப்பாடு வேண்டி தந்தாங்க. அது என்னன்னு சொன்னா டொமினோஸுக்கு முன்னுக்கு போயிட்டு நின்று தான் வேற கடைக்கு போனேன்.
அதுக்காகத்தானே எட்டு மாறி போனது. எங்கள்கிட்ட சொன்னாங்க பீஸா வேணும் ஓடர்னு தான் சொன்னாங்க. ஆனா எங்கன்னு சொல்லல.
நீங்க ஆ,
ஆனா எனக்கு டொமினோஸ் விருப்பம்ன்றதால, அதுலயும் அந்த சீஸ் வல்கனோ விருப்பம்ன்றதால இதை இன்றைக்கு வாங்கி கொடுப்போம்னு சொல்லி நானே தான் இதை வேண்டிட்டு வந்தேன் நான் உண்மையா.
நீங்க அங்கேயே வேண்டாம். ஆ, சரி, எனக்கு உண்மையா ரொம்ப பிடிச்ச விஷயம், பிடிச்ச சாப்பாடு.
சரி, அதான் இவ்வளவு கொடுத்துருக்குறாங்க போல எனக்கு.
Thank you.
அக்கம் பக்கத்துல ஆக்களையும் பார்த்து கொடுத்து சாப்பிடணுமா?
கண்டிப்பா போறவங்களுக்கும் தந்து விடலாம்.
சரி சரி, சந்தோஷம். யார் இப்ப வாசல் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு வேற கடைக்கு கூட்டி கொண்டு போன மனுஷனா?
யார் அனுப்பினது? கயமா ஹஸ்பண்டும் வந்து கூட வந்தது அக்காவும் ஹஸ்பண்டும் தான்.
ரெண்டு பேர்ல வேற யாரும் சான்ஸ் இல்ல.
ரெண்டு பேர்ல ஒரு ஆள்.
யாராவது உங்களுடைய கஸ்டமர்ஸ் யாராவது?
கண்டிப்பா கஸ்டமர்ஸ் செய்தளவு
அவ்வளவுக்கு பொண்டோட இல்ல.
இல்ல, நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. இன்றைக்குமே இவர் ஸ்டேட்டஸ் போட்டதுல இருந்து விஷ் பண்ணாங்க. நிறைய பேர் கால் பண்ணி நிறைய கஸ்டமர்ஸ் வந்து உண்மையா விஷ் பண்ணவங்க, எஃபிலையும் விஷ் பண்ணவங்க. ஆஹ் அப்படி இந்த அளவு சர்ப்ரைஸ் பண்ண மாட்டாங்க. பட் எனக்கு பீஸா பிடிக்கும்னு சொல்லி ஹஸ்பண்டுக்கு தெரியும், அக்காவுக்கு தெரியும், ரெண்டு பேர்.
அக்காவுக்கு தெரியும். சரி, அப்பா சான்ஸ் இருக்கா முப்பதாவது பர்த்டே மகளுக்கு?
சரி, அப் அப்பா அப்படின்னு அப்பா டிரெக்ட் அம்மாட்டையே கொடுத்து விட்டுருவேன்.
டிரெக்டா கொடுத்து விட்டுருவார். இவளுக்கு என்ன சர்ப்ரைஸ், இவளை சர்ப்ரைஸ் செய்யறவள் அப்படியே.
கண்டிப்பா.
சரி, இன்னொரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு, கொடுக்கணும்.
ம்
சரி, என்னவா இருக்கும்? பொக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு வர அளவுக்கு வேற என்ன கேட்டு நீங்க யார்கிட்டயாவது?
யார்ட்டையும் கொண்டு கேட்கல, ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன்னா என்ன
என்ன கேட்டது? என்ன கேட்டது?
ஹஸ்பண்ட் கிட்ட செயின் ஒன்று கேட்டதா
செயின் உண்டு கஜன், பெரிய செலவு வந்துருக்குது.
இல்ல, ஆனா அந்த செயினுக்கு செயின்
பவுன் வேற மூன்று லட்சம் ஆயிட்டது போல இருக்கு.
மூணு லட்சம் ஆயிடுச்சு.
ஒரு பவுன் மூன்று லட்சம் ஆயிட்டது.
செயின் ஒன்று கேட்டேன் நான். ஆனா அவர் செயின் வாங்குறதுக்கு கேஷ் தந்துட்டாரு.
காசு தந்துட்டு அட பாவி, அதுக்கு பிறகு கஜன்கிட்ட கேட்டேன்னா ஒரு வேளை வண்டி தந்துருப்பாரோன்னு ஒரு டவுட் என்ன. சரி பாப்போம் என்ன இருக்குன்னு பாருங்க. சரி, உடைக்கே கேட்போம். கஜனா இருந்தா சந்தோஷமா இருக்குமா, அக்காவா இருந்தா சந்தோஷமா இருக்குமா?
ரெண்டு பேருமே ஸ்பெஷல் தான் எனக்கு.
சரி
அது யாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் கையோட செய்யறது ஃபோர்த் பர்த்டே எனக்கு. இது உண்மையா இது ஒரு ஸ்பெஷலானது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமுமே எனக்கு ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுவார். மிட் நைட் சர்ப்ரைஸ், மிட் நைட்லாம் கேக்குமே கட் பண்றது மிட் நைட் சர்ப்ரைஸ். ஆனா இந்த முறை
கேளுங்க கேளுங்க, கேட்டு பழகுங்க.
mid night first birthday first வந்து வெட்டிங் ஆனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து என்னை வெளியில ஒரு இடத்து அவுட்டோர்ல டெக்கரேட் பண்ணி கொண்டு போய் சர்ப்ரைஸ் பண்ணுவார். செகண்ட் பர்த்டேக்கு அப்பாவே ஃபாரின்ல இருந்து சர்ப்ரைஸா வந்தவர், சொல்லாம வந்தவர்.
வந்தவர்
அது கார்ல டெக்கோ பண்ணி செய்வார். தேர்ட் வந்து இவ வந்து வயிற்றுல இருந்தவா, அதால பெருசா செய்ய இல்லை.
செய்ய என்ன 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 படவள வளவளன்னு போனது கதை, கண்டோன்னு நின்றுட்டுது கதை,
ஐயோ
நடுங்குது கையெல்லாம். இந்த ரியல் சர்ப்ரைஸா அனுபவிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு.
ஐயோ
தாங்க அதை கொடுங்க. யாரு இந்த அழகான கூட்டுக்காப்பு கொடுத்ததப்பா?
யாரா இருக்கும்? கஜனா, அப்பாவா, அக்காவா, வேறு யாராவதா? சரி, அழகா கஜன் இந்த இடத்துல நீங்க நின்று போட்டு விட்டுருக்கணும். பக்கத்துல அவள் வர மாட்டேன்னுதான் நீங்களே போட்டுக்கணும்.
சரி சரி போடுவோம், கைமாற கையாலேயே போடுவோம்.
அவற்றை கையாலே போடுவோம். சரி,
இது வந்து நான் நினைக்கிறேன் கய கயமா சொல்லி அக்கா செய்திருக்கலாம்னு தோணுது. அப்படிதான்
இவர் சொல்லி அதை ரெண்டு பேரையும் விட்டு கொடுக்கல. சரி, யாரா இருக்கும்னு சொன்னா யாரா இருந்தா ஹாப்பியா இருக்கும்?
ரெண்டு பேரும் பண்ணாலும் ஹாப்பி. ஏன்னா
சரி, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. கஜனா அக்காவா?
அக்கா தான்
அக்காதான். என்னதுக்கா இவர் மிட் நைட் சர்ப்ரைஸ் பண்ணினபடியா அக்கா
மிட் நைட் சர்ப்ரைஸ் பண்ணபடியா. பட் அது வந்து என்னட்ட அடிக்கடி கேப்பா என்ன வேணுமெண்டு. நான் எதுவுமே சொல்றேன் இல்லை. பட் இப்படி ஒரு டிசைன் வந்து ஒரு நாள் பார்த்துட்டு கடையில ப அனுப்ப இல்லை, கடையில பார்த்தது லெவலாவ ஒருவேளை அதால இருக்குமோன்னு செய்திருக்கலாம் தோணுது.
அனுப்பினீங்களா? இருக்கலாம். சரி, சொல்லுவோம் என்ன இதுக்கு மேல பாவம்.
என்னைய விட்டுருங்க அம்மா.
சரி, இன்றைக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை கொடுத்து அச்சுவை ஹாப்பி ஆக்கணுமா என்று சொல்லி சந்தோஷப்படுத்தணுமா, இன்றைக்கு அவ ஃபீல் ஆக வேணும்னு சொல்லி இந்த கிஃப்ட் அனுப்பினது வந்து உங்களுடைய யூகே அக்கா. யூகேல இருந்த அக்கா தான் இன்றைக்கு ஸ்பெஷலா இந்த கிஃப்டை கொடுக்கணும்னு எங்களுக்கு ஒன்றரை மாசம், ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு முதல் ஆள் கால் பண்ணி கதைச்சிட்டு கேட்டு செய்வீங்களான்னு கேட்டு ஓமென்று சொல்லி, எனக்கும் இதுக்குள்ள கொஞ்சம் டைம் பிரச்சனையா இருந்தது, இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கடைசி மட்டும் இப்ப வரும் மட்டுக்கும் கதைச்சதா கதைச்சு செய்ய வேணும் என்று ஆசை ஆசையா எல்லாம் அரேஞ்ச் பண்ணி இருக்கிறா. என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய அக்காக்கு?
சொல்றது தாண்டி ஆஹ் அக்கான்றது தாண்டி எல்லாமே இப்ப இருக்கா. அதான் ஏன்னா என்னோட அப்படி நல்ல பாசம் இல்ல, பாபாவிலையும் பாசம், ரெண்டு பேர்லயுமே நல்ல பாசம். எனக்கு தெரியும் அவ தான் செய்திருப்பான்ட்டு. வேற எனக்கு செய்யற அளவுக்கு ஒன்றில் எனக்கு எல்லாமே செய்யறேன்னு சொன்னா பிறந்திருந்து வளர்ந்த வரைக்கும் அம்மா அப்பா தான் எல்லாமே பார்க்கணும். இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் என்ன டேக் கேர் பண்ணது ஃபுல்லா நான் அவரோடயே ஸ்பெண்ட் பண்றபடியா காயமா. அப்புறம் அக்கா இப்ப என்னோட இருக்கிறது வந்து அப்படித்தான், என்னோட நல்ல பாசம், என்ன எனக்காக என்ன செய்வா.
சரி, சந்தோஷமா இருக்கு உண்மையா. ஒரு அன்பான ஒரு அக்கா இன்றைக்கு அவளத்தையும் செய்யணும் என்று ஆசை ஆசையா பார்த்து பார்த்து
ம். யா என்ன என்ன சொல்ற, திங்ஸ் கொடுக்குறேன்றத தாண்டி எனக்கு ஜுவல் தந்தது தான் எனக்கு உண்மையா டூ எமோஷனல் எமோஷனல் ஹாப்பின்றதை தாண்டி எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட்.
ஹாப்பியா.
அதான் எனக்கு கொஞ்சம்
சரி, ஹாப்பியா இருங்கோ. இப்படியான உறவுகள் எல்லாருக்கும் வாய்க்காது.
ஆ.
என்னடா அம்மா அப்பாவோட வந்து அங்கால எங்கட அடுத்த கட்டம் போகைக்குள்ள டேக் கேர் பண்றதுக்கு இருக்கிற ஹஸ்பண்ட் சரியா அமையணும், அதுவும் அன்பா இருக்கணும். அதுவும் உங்களுக்கு சரியா கிடைச்சிருக்குது.
அதான் என்ன எல்லாமே பெர்ஃபெக்டா அமைஞ்சு கொண்டு வந்துட்டு இப்ப என்ன டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் அம்மா அப்பா பெர்ஃபெக்டா என்ன பார்த்து வளர்த்து எல்லாமே செய்தது அம்மா அப்பா. அதுக்கப்புறம் என்ன கேர் பண்றது, நான் நானா சூஸ் பண்ண லைஃப் இன்றைக்கு வரைக்குமே என்ன ஒரு இடத்துலையுமே விட்டு கொடுத்ததில்ல. என்ன அவ்வளவு கேர் பண்ணுவேன், அவ்வளவு லவ் வச்சிருக்காரு என்ன. எனக்கு அ- அதான் என்ன அதான் முக்கியம், எல்லாருக்குமே அதானே வேணும் அன்போட லவ்.
அதை விட என்ன வேணும் என்ன?
அவரை ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட நான் கைமானுக்கு இது சரியில்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா எனக்கு அவர் அவ்வளவு பிடிக்கும், அந்த அளவுக்கு லவ் பண்றேன். அப்படித்தான் எனக்கு அக்கா இப்ப கையனை எவ்வளவு தூரத்துல நான் எவ்வளவு அன்புல வச்சு பார்த்துருக்கனோ அந்த மாதிரி தான் அக்கா எல்லாமே ஷேர் பண்ணுவேன். ட்ரெஸ்ல இருந்து எல்லாமே அக்காட்ட ஷேர் பண்ணுவேன். அப்படித்தான்.
சரி, சந்தோஷம் உண்மையா.
ம்.
அது எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த பிளெஸிங் வந்து காலம் முழுக்க உங்களோட கூடவே இருக்க வேணும். அக்கா, ஹஸ்பண்ட், அம்மா, அப்பா எல்லாருடைய பிளெஸிங்ஸும் அவங்களுடைய போன் பாசம் எல்லாமே நிலைச்சிருக்க வேணும். இப்ப நாங்க இதே சந்தோஷத்தோட அக்கா அனுப்பின கேக்கை இப்ப வெட்டுவோம்.
ஓ கண்டிப்பா வெட்டுவோம்.
வெட்டுவோமா?
Thank you so much அக்கா. உண்மையா எதிர்பார்க்கல உங்கள்ட்ட இருந்து இந்த கிஃப்ட் வருமெண்டு. என்ன சொல்றேன்னு தெரியல. உண்மையா உங்களை ரொம்ப லவ் பண்றேன். உண்மையில நிறைய அன்பு வச்சிருக்கிறேன். நான் கால் பண்ணி கேட்கிறேன்.
சரி, ஓகே. இப்ப வெட்டுவோமா கேக்க?
ஓ கண்டிப்பா வெட்டுவோம்.
அக்கா நடு போட்டு விட்டுருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும் என்ன?
ம் கண்டிப்பா. அதான் மிஸ்ஸிங். நான் ஒரே ஃபோன் பண்ண என்ன வேணும் என்ன கிஃப்ட் வேணும்னு சொன்னா நான் சொல்றேன், நீங்க வந்தாலே அது பெரிய கிஃப்ட் இருக்கும், கிஃப்ட் எல்லாம் தேவையில்லை, நீங்க வாரீங்களான்னு தான் கேட்பேன்.
கிஃப்ட். சரி, கேக்கை கட் பண்ணிடுவோம் என்ன?
ஓ அக்காட கேக்க கட் பண்ணி.
அக்காட கேக்க.
Happy birthday,
Birthday to you. Happy birthday to you.
happy birthday.
Happy birthday, dear Achu.
Happy
Happy birthday to you.
happy birthday.
ஆமா, அது இது.
<laughs>
ஆளோட ஃபர்ஸ்ட் பர்த்டே என்ன?
ம்
சரி, அவருக்கு தீத்தி விடுங்க, ஆள் அதை பாக்குறா.
அவையோட ஃபர்ஸ்ட் பர்த்டேன்றதான் இன்னும் ஸ்பெஷல் என்ன?
சரி, ஹாப்பி பர்த்டே. எப்பவும் ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லி மனசார எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக வாழ்த்தி கொண்டு போயிட்டு வரோம். உங்களுடைய அக்கா சார்பாக திருப்ப திருப்ப வாழ்த்துக்களை சொல்றோம். எல்லாருக்கும் இப்படி உறவு அமையாது.
ம்
இதை விட இன்னும் இன்னும் உங்களுடைய அன்பும் பாசமும் கூடிக்கொண்டே போகணும் என்று வாழ்த்துக்களை சொல்றோம்.
கண்டிப்பா. Thank you so much எங்களுக்காக சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொண்டு வந்ததுக்கு. Thank you.
Thank you.